ஃப்ரெண்ட்ஸ், பருத்தி கொட்டையை வந்து முதல்ல நைட்டே நாங்கள் வந்து ஊற வச்சிட்டோம். இந்த மாதிரி பருத்தி கொட்டையை வந்து நல்ல ஒரு ஒரு கால் கிலோ, எங்கள் வீட்டுக்கு வந்து நான் வந்து கால் கிலோ பருத்தி கொட்டை வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த பருத்தி கொட்டையை வந்து நல்லா கழுவிடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி நாங்கள் பால் எடுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த கால் கிலோவுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு லிட்டர் பருத்தி பால் நம்ம செய்யலாம். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு நம்ம நான் காமிக்கிறேன். இப்போ இந்த கா பருத்தி கொட்டையை வந்து நல்லா இப்போ அரைச்சாச்சு தண்ணி ஊற்றி. இதை வந்து நான் இது வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக நல்ல ஒரு இளம் மஞ்சள் கலரில் இருக்குது பருத்தி பால். இந்த மாதிரி இது பாருங்கள், நல்லா அழகு போல் நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இதை நல்லா நம்ம வந்து காய்ச்சிட்டு தேங்காய் பால் இல்லை தேங்காய் துருவல், சுக்கு பொடி, ஏலக்காய், வெல்லம் சேர்த்து பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள், மஞ்சள் மஞ்சேன்ட்டு நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சுக்கு பொடி, ஏலக்காய், தேங்காவை துருவி போட போகிறோம். பருத்தி பால் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கொடுக்கும். கால்சியம் நிறையா இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த அற்புதமான பருத்தி பால் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்ல வலு சேர்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாடு வந்து இந்த பருத்தி கொட்டையை சாப்பிட்டுட்டு அதில் கிடைக்கிற பாலில் வந்து நமக்கு நிறைய கால்சியம் கிடைக்கிது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த பருத்தி பாலையே நம்ம டைரெக்டாக நம்ம சாப்பிடும்போது இதில் உள்ள கால்சியம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கால்சியம் விட்டமின் டேப்லெட் அதெல்லாம் எடுக்கிறத விட வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் பருத்தி பாலை செஞ்சு சாப்பிடுங்க. அதில் உள்ள கால்சியம், இயற்கையான கால்சியம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. கை கால் எல்லாம் உறுதியாக இருக்கும். இது நம்மளோட பாரம்பரிய சமையல் உணவு பார்த்துக்கோங்க. இந்த பருத்தி பால் வந்து பாரம்பரிய உணவு. இதை சாப்பிட்றதுனால அதான் அந்த காலத்துல எல்லாம் நல்ல வலுவோடு நல்லா வேலை பார்த்தாங்க பெரியவங்கெல்லாம். இது அதனால் வாரத்தில் ரெண்டு தடவை, மேக்ஸிமம் ரெண்டு தடவை நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
நல்லா சூப்பரான பருத்தி பால் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.